பாய்ஸ், இப்போ வந்து தக்காளி ஊறுகாய் செய்ய போகிறோம். ஸோ வந்து தக்காளி ஊறுகான்ட்டு வெறும் பாத்திரம் மட்டும் இல்லை, நம்ம வந்து இந்த உருளி நாஸ்டிக் உருளி வந்து வாங்கணும் இல்லையா ரீசெண்டாக. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போது இதை வந்து வாஷ் பண்ணிட்டு ஊறுகாய்க்கு தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ வந்து இங்கே பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி இந்த உருளியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய உருளி இது வந்து பாட்டு. ஸோ இது ஃபுல்லாக தக்காளி எடுத்திருக்கேன் வாஷ் பண்ணி. ஸோ தக்காளி நல்லா வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உரிச்சு எடுத்துருக்கிற பூண்டு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து உரிக்காத சின்ன சின்ன பூண்டு இருக்கு இல்லையா, ஸோ இந்த பூண்டு வச்சுருக்கேன். இதுவும் எதுக்காகன்றது சொல்கிறேன். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணிட்டு இது மட்டும் தான் நம்ம வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிட்டு அரைச்சிக்கலாம் இதை பேஸ்ட்டாக. ஸோ இது வந்து உரிச்சிட்டு இருக்கோம். உரிச்சு இதையும் வாஷ் பண்ணி வச்சுக்கிறோம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இப்போ இதெல்லாம் அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம் வாங்க எப்படி ஒன் பை ஒன்னாக செய்த. உருளி பாத்திரம் வந்து ஹீட் ஆகிடுச்சு. நம்ம வாஷ் பண்ணி வச்சது சன்ஃப்ளவர் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பாக்கெட் ஆயிலும் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா தக்காளி ஊறுகாய்க்கு வந்து ஆயில் நல்லா இருக்கணும். ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா குக் ஆகும்போது நம்மளுக்கு நம்ம வந்து பாம் ஆயில்லாம் வந்து எப்பவுமே வந்து ஊறுகாய்க்கெல்லாம் நம்ம சேர்க்க மாட்டோம். எனி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டுக்கு வந்து நம்மளுக்கு வந்து நல்ல இந்த மாதிரி எண்ணெயும் அதுக்கப்புறம் நல்லெண்ணெயில் கேட்குறவங்க நல்லெண்ணெய் வாங்கி செஞ்சு கொடுப்போம். கொஞ்சம் ஹோல்ஸ் சின்னதாக கட் பண்ணிட்டேன். ஸோ அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ வந்து ஒரு பாக்கெட் ஆயிலை வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கடுகு வச்சுக்கிறேன். ஸோ வந்து ஆயில் ஹீட் ஆகிட்டு இருக்குது, ஹீட் ஆகட்டும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெருங்காயம்லாம் எடுத்துக்கலாம். பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கேன். பூண்டு வந்து அரைச்சிட்டேன். இது வந்து உரிச்ச பூண்டு. ஸோ உரிச்ச பூண்டில் வந்து நம்ம உரிச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பூண்டு வந்து அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஆயில் வந்து ஹீட் ஆகிடுச்சு. ஆயில் ஹீட் ஆகும்போது கடுகு எடுத்துக்கலாம். கடுகு வந்து சேர்த்தாச்சு. ஸோ இப்போ கடுகு சேர்த்ததுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊறுகாய்க்கு டேஸ்ட்டே மெயின் வந்து நம்ம ஊறுகாய் மசாலா ரெடி பண்ணுறோம் இல்லையா, ஸோ அதுதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்ததுக்கு உடனே வந்து பார்த்திங்கன்னா பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். கடுகு வந்து இதில் பொரியாது. ஆயில் வந்து கடுகு முழுகிற அளவுக்கு இருக்குது. அதாவது நம்ம வந்து ஆயில் ரொம்ப கூட இருக்கிறதுனால கடுகு போட்டதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பொரிய ஆரம்பிக்காது. ஸோ நம்ம இந்த டைமில் வந்து அடுப்பு சிம் பண்ணிட்டு பூண்டு சேர்த்துக்கலாம்.
சிம் பண்ணியாச்சு. கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிடணும், ஒன்றும் பச்சை வாசனை அடிக்காது. ஸோ இங்கே காற்று வேற சரியாக அடிச்சிட்டு இருக்குது. இப்போது ஹை ஃப்ளேம் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேம் பண்ணிவிட்டு எதுக்காக நான் இந்த உருளி எடுத்துருக்கிறேன்னா, ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும், அது அடி பிடிக்காது. அதே மாதிரி தெறிக்கா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மேலெல்லாம் வந்து தெறிக்க ஆரம்பிக்கும். அதனாலேயே வந்து நம்ம கரெக்டாக வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போது அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். எப்படி சேர்க்கறது? போன் வருது, கரண்டியில் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்படியே இங்கே இந்த பேஷன் ஃபுல்லாக அரைச்சி வச்சிருக்கேன் பாருங்க. ஸோ இப்படி ஒரு மிக்ஸ் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். ஏன்னா கீழே வந்து பெரிய அடுப்பு வச்சு செஞ்சிருந்தேன்னா பரவாயில்ல, அதெல்லாம் டைம் ஆகும். அது இல்லாமல் வெளியே வச்சு செய்யும்போது இப்போ ஓஃபனில் வந்து காற்று செம்மையாக அடிக்குது. ஸோ அதனாலேயே மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்படியே வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து அப்படியே எடுத்து சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து தெறிக்க ஆரம்பிக்கும், அதுக்காக தான் நான் மெயினாக வந்து இந்த மாதிரி வந்து ஊற்றிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டேன். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து லேட் ஆனால் கூட பரவாயில்ல, கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்புறம் வந்து கீழே வந்து கீழே வந்து கொட்டிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அவ்வளோதான், சேர்த்தாச்சு. ஸோ இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆயில் இவ்வளோ கூட தான் இருக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் ஆயில் நிறைய இருக்குன்னு ஃபீல் பண்ண வேணாம். இது வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டாக வரும். ஸோ இந்த டைமில் இந்த நம்ம கல் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். கல் உப்பு வந்து தேவையான அளவுக்கு, அப்புறம் பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம பார்த்துட்டு கூட வந்து சேர்த்துக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா நம்மளுக்கு இந்த பாத்திரம் வந்து கரெக்டாக எனக்கு வந்து சரியாக போயிடுச்சு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் நிறைய வந்து பல்காக செய்கிறோம். அது நம்ம டேக்கு இருக்கு இல்லையா, பிரியாணி டேக்கு. ஸோ அதை டபரால கூட வச்சு செஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பெருங்காயத்தை வந்து சேர்த்துடணும். டிடி பெருங்காயம் தான் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பெருங்காயம் ஆச்சியில் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, ஸோ அதை எடுத்து போடணும். ஆச்சியில் வாங்கிட்டு வந்த பெருங்காயம் சீல் வந்து இது ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ கத்தி எடுத்து இது எடுத்து தான் கேப் போடணுமே. ஸோ அதனால் எடுத்தாச்சு. இப்போ நம்ம கேப் போட்டுக்கிறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் இந்த கொஞ்சம் பெருங்காயம் வந்து கொஞ்சம் கூட தான் இருக்கணும் ஊறுகாய்க்கு வந்து. ஸோ இப்போது போட்டாச்சு. வந்து ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு நம்மளுக்கு வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். காரம் வேணும்னா காரம் சேர்த்துக்கலாம். அதாவது நீங்கள் கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா காரம் வந்து கேட்டாங்கன்னா காரம் சேர்க்கலாம், இல்லைன்னா வேணாம்னா கம்மி பண்ணிக்கலாம். ஸோ இப்போது ஹீட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. கம்ப்ளீட்டாக நான் வந்து இதுக்கானது சில்லிலாம் போட்டு நம்ம வந்து நல்லா இது வந்து கொஞ்சம் அந்த வாட்டர்லாம் வற்றி நம்மளுக்கு அந்த தக்காளி ஊறுகாய் சூப்பராக ஒரு கிரேவி மாதிரி வரும். அந்த டைமுக்கு வந்து பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான மிளகாய் தூள்லாம் வந்து போட்டு மூடி போட்டு நம்ம அந்த சைடு வச்சுட்டு அடுத்த நம்ம வந்து வேலை பார்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாய் தூள் தான். ஸோ வந்து ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா புளி சேர்க்க போகிறோம். கொஞ்சம் புளி சேர்க்கறதுனால மிளகாத்தூள் வந்து ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நான் 5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா புளி சேர்க்கறதுனால அந்த புளிப்பு வந்து காரத்தை வந்து பேலன்ஸ் பண்ணிடும். அது இல்லாமல் நம்ம வந்து நாட்டு சக்கரை சேர்ப்போம், வெல்லம் சேர்க்கலாம், வெல்லம் சேர்த்துக்கலாம். ஸோ இப்படி வந்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த பால்ஸ் மாதிரி வராது. ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு உருளி வந்து ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு வந்து இந்த மாதிரி பாத்திரத்துலேயே உருளி ரொம்ப பிடிக்கும். உருளி வந்து பார்த்திங்கன்னா நான்ஸ்டிக்லேயும் சரி, ஈய பாத்திரமும் சரி, ஸ்டீல்லையும் சரி, ரொம்ப சூப்பராக அழகாக இருக்கும். அந்த பாட் வந்து நல்லா அகலமாக இருக்கும், குக் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக ரெட்டு, சரியான ரெட்டில் நல்லா அப்படியே ரெட் கலரில் சும்மா அப்படியே எண்ணெய் மெதுக்க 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 ரெடி ஆகிடுச்சு. ஸோ அடுத்த ஆயில் ஒரு பாக்கெட் எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு மட்டும் ஒரு பாக்கெட் ஆயில் எடுத்துருக்கேன்.
ஒரு பாக்கெட் ஆயில் கம்பல்சரி வச்சிடணும். தக்காளி வந்து ஒரு 3லேருந்து 4 கிலோ தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோ இல்லை 4 கிலோ தக்காளி கரெக்டாக. அது இல்லாமல் நம்ம வந்து புளி வர சேர்க்கணும். புளிப்பு இருந்துச்சுன்னா தக்காளியில் ஓகே, இல்லைன்னா புளி கொஞ்சம் சேர்த்தணும். புளி கம்பல்சரி சேர்க்கணும். ஏன்னா புளி சேர்க்கணும்னா அந்த கொஞ்சம் அந்த எருப்பு தன்மை, அதாவது கொஞ்சம் அந்த காரெல்லாம் வந்து பேலன்ஸ் பண்ணும். ஸோ இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணிட்டு காரம் உப்பு வேணும்னா செக் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ செக் பண்ணுறதை விட அந்த பச்சை வாசல்ல வந்து கரெக்டாக தெரியாது, நல்லா கொதிக்கணும். ஸோ கொதிக்கிறதுக்கு அப்புறம் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு மிரல். ஸோ இதை போட்டாச்சு. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா அடி பிடிக்காது, நல்லா வந்து இது குக் ஆகட்டும். நான் வந்து வேற அடுப்புல வந்து மாத்திர போறேன். மாத்திட்டு இங்கே வந்து பூண்டு ஊறுகாய் செய்யறதுக்காக வைக்க போறேன். அடுத்து அப்படியே மாத்திடலாம். பூண்டு ஊறுகாய் செய்யணும். ஸோ தக்காளி ஊறுகாய் போட்டுடலாம். அந்த எண்ணெய் பாக்கெட்டு லைட்டாக இருந்துச்சு இதில். ஸோ இதுக்கு வந்து கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெரிய ஓட்ஸாக போட்டுடுவோம். ஸோ பூண்டு ஊறுகாய்க்கு வந்து இன்னொரு பாக்கெட் வந்து சன்ஃப்ளவர் கட் பண்ணியாச்சு. ஸோ சேர்த்துக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதி பேக்கெட்டுக்கு வந்து பிரித்து ஊற்றிருக்கேன். ஆஃப் பண்ணி ஒரு நிமிஷம் எண்ணெய் வச்சுட்டு வரேன். இன்னும் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஏன்னா ஊறுகாய்க்கு வந்து மெயினே ஆயில் தான். ஸோ அதனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு தனியாக இது பூண்டு வந்து உரிச்சு வச்சுட்டு இருந்தேன். இது கொஞ்சம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சேர்த்துக்கலாம். ஸோ இப்போது ஹை ஃப்ளேம் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேம் பண்ணிவிட்டு ஸோ இது வந்து வேறு கரண்டி எடுத்துப்போம். ஏன்னா நம்ம வந்து அது வந்து சேர்த்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி ஊறுகாய். ஸோ அதனால் பூண்டு இது நல்லா வந்து இந்த பூண்டு வந்து அரைச்சி வச்சிருக்கிறேன். இது வந்து ஒரு பவுல் அளவுக்கு வந்து அரைச்சி வச்சிருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். ஏன்னா தண்ணி ஊற்றி நான் அரைக்கல, நல்லா அரைச்சிட்டு லைட்டாக அந்த மிக்சி ஜாரில் இருக்கும் இல்லையா, ஸோ அப்போ அதை மட்டும் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இதை நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேம் வச்சுருக்கேன். ஸோ நல்லா எண்ணெயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூண்டெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது. பூண்டு வந்து நான் வந்து கொஞ்சம், ஏன்னா பூண்டு ஊறுகாய்க்கு வந்து பூண்டு தெரியணுன்றதுக்காக தான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஆக்சுவலாக வந்து நம்ம இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும்போது இதில் வந்து நல்லா அந்த தோல் எல்லாம் இருக்குல்ல, சிறும்பூண்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா கிரைண்ட் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸோ இது நல்லா வந்து கொஞ்சம் ப்ரௌனாக வந்து மாறட்டும். பூண்டு வந்து நல்லா ஆயிலில் வந்து பார்த்தீங்கன்னா குக் ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிக்ஸு சேர்த்துக்கலாம். அதாவது நல்லா அந்த பூண்டை வந்து பாருங்கள் இப்படி வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு சிம் பண்ணிக்கலாம். சிம் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கலாம். ஏன்னா இது வந்து படப்படன்னு பொரிய ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹை ஃப்ளேம் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேம் பண்ணிவிட்டு பூண்டு ஊறுகாய் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். லைட்டாக மட்டும் அதுக்கு தண்ணியை கொஞ்சம் அலசி ஊற்றி சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வேணும்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெருங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா இருக்கணும், டேஸ்ட்டாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து இதில் சேர்ப்போம். ஸோ அதனால தான் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாய் பவுடர் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா புளி சேர்க்க போகிறோம். ஸோ அதனால் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்தாச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சிம் பண்ணிடலாம். சிம் பண்ணிவிட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இது வந்து மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேப் போடணும். ஸோ மேலெல்லாம் நல்லா தெறிக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த டைமில் நல்லா இது வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொதிக்கும் போதே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு புளி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து புளி நல்லா வந்து தண்ணியில் கரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து பாதி வந்து பூண்டுல வந்து 75% வந்து பூண்டு நான் அரைச்சிட்டேன். ஒரு 25% மட்டும்தான் பூண்டு சேர்த்துருக்கேன். ஸோ அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொதிச்சுட்டு இருக்குது. ஸோ இது ஒன் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இது க்ளோஸ் ஆகிடும். நான் இப்போ வந்து புளி வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். புளி வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக வந்து வச்சுருக்கேன். கொஞ்சம் லிக்விடாக தான் வச்சுருக்கேன், ஏன்னா சரியாக போயிடும். ஸோ அதனால் புளி சேர்த்தாச்சு.
ஸோ சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த டைம்லேயே நம்ம வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கணும். ஃபைனலாக நம்ம வந்து நம்மளுடைய மசாலா வந்து எப்போ சேர்க்கணும்னா ஃபைனல் டைமில் சேர்க்கணும். நான் வந்து நாட்டு சக்கரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக வந்து சேர்த்துட போகிறேன். சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சேர்க்குறேன், ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு. ஸோ இந்த டைமில் சேர்த்தாச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இது வந்து பார்த்தீங்கன்னா எறா ஊறுகாய், அதுக்கப்புறம் வந்து ஃபிஷ்ஷில் மீன் ஊறுகாய், இதெல்லாம் ரொம்ப டேஸ்ட் அல்டிமேட். இந்த எறா ஊறுகாய் சாப்பிட்றவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பூண்டு ஊறுகாய் ட்ரை பண்ணலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இப்போது நல்லா இதை வந்து இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்டெல்லாம் கரெக்டாக இருக்கும். ஸோ வந்து மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ இது மேலே வந்து கேப் போட்டுடலாம். நல்லா கொதிக்கணும். நம்ம இங்கே வச்சுருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா கொதிக்கணும். ஸோ இப்போ வந்து புளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தான் நான் சேர்த்துக்கிறேன் புளி வந்து பார்த்திங்கன்னா. நான் நல்லா அதை கரைச்சிட்டு ஒரு ரொம்ப லிக்விடாக வந்து சேர்த்துருக்குறேன். இப்போ இதை நல்லா வந்து பார்த்திங்கன்னா கொதிக்கணும். நல்லா கொதிச்சுட்டு டைட்னஸ் ஆகணும். ஸோ அது டைட்னஸ் ஆகிற வரைக்கும் என்ன வேலைன்னா இது வந்து நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிக்கணும். அது பச்சை வாசனைலாம் போயிட்டு ஸோ நல்லா கொதிக்கணும். அதனால தான் இது நல்லா வந்து ரெடி ஆகட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து அது கொதிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா நம்மளுக்கு அப்புறமா வந்து நம்ம ஃபைனல் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து நாட்டு சர்க்கரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 ஸ்பூன் சேர்க்க போகிறேன். 2.5 ஸ்பூன் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ அப்படியே கொதிக்க விட்டுருவோம். கொதிக்கிட்டோம், அதுக்கப்புறம் பார்க்கலாம். பூண்டு ஊறுகாய் வந்து பார்த்தீங்கன்னா மசாலா சேர்த்துக்கலாம். பூண்டு ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு ஃபைனலாக. நாம் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து மசாலா சேர்த்துக்கிறேன். ஸோ நாங்கள் ரெடி பண்ணுற மசாலா இது பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போது இந்த மசாலாவை போட்டு ஃபைனலாக ஒரு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பூண்டு எதுக்காக நம்ம வந்து நிறைய பூண்டு வந்து முழுசாக சேர்க்கல ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் 2 நிமிஷம் மட்டும், ஏன்னா இப்போ வந்து வீடியோ எடுக்கிறோம்னா மேலே ஃபுல்லாக தெறிக்க ஆரம்பிக்கும். கேப் போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா குக் ஆச்சுன்னா ஓகே. ஸோ இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடணும். பூண்டு எதுக்காக நான் நிறைய பேஸ்ட்டாக சேர்த்துருக்கேன், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கிரேவி மாதிரி டெக்ஸ்சரில் இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ வந்து ரைஸ் வந்து குக் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஹாஸ்டலில் வந்து கேர்ள்ஸ் இல்லை பாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காலேஜ் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஸோ பேச்சுலராக இருந்தாலும் சரி, இப்போ வந்து இந்த மாதிரி வந்து இருக்கிறதுனால ரைஸ் மட்டும் குக் பண்ணிவிட்டு ஸோ ரைஸ்க்கு மேலே நல்லா சுட சுட ரைஸ்க்கு மேலே வந்து இந்த மசாலா போட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து சாம்பார் பொரியெல்லாம் ஒன்றும் தேவையே இல்லை. வந்து இந்த மசாலா அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்கும். நீங்கள் வேணால் இதே மாதிரி பார்த்துட்டு செஞ்சுங்க. அப்படி வேணும்னா வேணும்னா நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதில் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து ஃபைனலாக இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இது ரொம்ப டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு. ஒரு 2 நிமிஷம் மட்டும் கேப் போட்டு வச்சுட்டு போகிறோம், அவ்வளோதான். நல்லா எண்ணெய் மெதுக்க மெதுக்க ஊறுகாய் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த இவ்வளோ நேரம் சைடில் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வச்சாச்சு. ஏன்னா நம்மளுக்கு கரெக்டாக இங்கே கிளியராக வந்து தெரியும். ஸோ அதனால தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஓன் மசாலா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 ஸ்பூன் இல்லை ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். 1 கிலோக்கு 1 ஸ்பூன்னா கூட 4 கிலோக்கு 4 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த மசாலா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. நீங்கள் வேணும்னா ஃபைனல் இந்த டச்சிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வெந்தயமும் கடுகும் ரோஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம், பவுடர் பண்ணி கூட, அது உங்களோட விருப்பம் தான். ஸோ இப்போ வந்து இந்த மசாலாவை வந்து ஃபஸ்ட்டு எப்போவுமே நம்ம அப்படியே வந்து பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மெல்ட் ஆகிற மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும். நாஸ்டிக்கில் வைக்கிறதுனால நம்மளுக்கு நல்லா அந்த அடி பிடிக்காத சூப்பராக நம்மளுக்கு டச் வரும். அதெல்லாம் நல்லா அந்த பாருங்கள், காஷ்மீரி மிளகாய் தான் நம்ம சேர்த்துருக்குறோம். ஸோ காஷ்மீரி மிளகாய் போட்டு சேர்த்ததுனால அதுக்கப்புறம் ரெட் கலரில் நல்லா ரெட்டிஷாக சூப்பராக தக்காளி ரெட்டு தான். ஸோ வந்து நம்ம வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணும் நல்லெண்ணெயில் செஞ்சு கொடுங்கன்னு சொன்னால் கூட சரி, அந்த வீடியோவும் நாங்கள் எடுத்து போஸ்ட் பண்ணுவோம். நாங்கள் செஞ்சு பேக் பண்ணி கொடுக்குற வரைக்கும் உங்களுக்கு வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுவோம். வேணுன்றவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் இதே பார்த்துட்டு கூட வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் சிம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலாக நம்மளுக்கு முடிஞ்சிச்சு. ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து பாட்டிலில் ஸ்டோரேஜ் பண்ணி கொடுக்குறவங்களுக்கு நம்ம கொடுத்துடலாம் சேலுக்கு. ஸோ இதுதான் ஃபைனல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். ஸோ அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பாருங்கள் எவ்வளோ நம்ம வந்து 1 லிட்டர் எண்ணெய் வந்து ஊற்றணும் 4 கிலோ தக்காளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ மெயினாக இதுக்கு வந்து என்ன ரீசன்னா நம்ம வந்து ரைஸ் மட்டும் குக் பண்ணிட்டு, ஸோ ரைஸ்க்கு மேலே நம்ம சுட சுட ரைஸ்க்கு மேலே நம்ம இந்த மசாலா போட்டு சாப்பிடலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா இது 2 in 1 கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கனோ மட்டனோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் மட்டனுக்கு வந்து இந்த மசாலாவை நம்ம வந்து நம்மளுக்கு எவ்வளோ சிக்கன் 1 கிலோக்கு 1 கிலோ சிக்கன் இருக்குதுன்னா ஒரு 200 கிராம் அப்படி ஒரு 150 கிராம் இந்த மசாலாவை நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம நாஸ்டிக் பேனோ நீங்கள் வந்து எந்த கடாயில யூஸ் பண்ணுறீங்களோ போட்டுட்டு அதுக்கப்புறம் சிக்கன் வாஷ் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே சேர்த்து செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இது வந்து மீனுக்கும் சேர்க்கலாம், நண்டுக்கும் சேர்க்கலாம், விராலுக்கு சேர்க்கலாம், மட்டனுக்கும் சேர்க்கலாம், பிரியாணி கூட சேர்த்துக்கலாம் அந்த மசாலால. இன்னும் கொஞ்சம்னா உங்களுக்கு வந்து நீங்கள் அதிகப்படுத்திக்கணும்னா பட்டை லவங்க மசாலா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேணும்னா பட்டை லவங்க மசாலா, ஓன் கரம் மசாலா வந்து ஆயில போட்டுக்கலாம். ஸோ இந்த ஆயிலே போதும். ஆனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இது தக்காளி ஊறுகாய் மட்டும் கிடையாது, எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டிஷ்ஷுக்குமே சூப்பராக இருக்கும். பொட்டேட்டோவுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு காரக்குழம்பு வைக்கிறோம்னா அதுக்கும் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஃபைனலாக வந்து ரெடி பண்ணியாச்சு. இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். வெயிட் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா 0வில் வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு ஊறுகாய் வச்சுருக்கோம். 283, அதாவது வந்து பார்த்திங்கன்னா 1/4 கிலோ வந்து நம்மளுக்கு தக்காளி ஊறுகாவுடைய வெயிட்டு. ஸோ அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா அந்த பாட்டிலோட வெயிட் வரும். ஸோ இதுதான் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 1/4 கிலோ. இந்த மாதிரி பாட்டில்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1/4 1/4 கிலோ வந்துடும். ஸோ கூட தான் வரும்.
1/4 கிலோ விட கூட தான்.
பாருங்கள்,
10 கிராம் 15 கிராம் கூட தான்.
10 கிராம் 5 கிராம் கொஞ்சம் கூட வச்சுருக்கோம் நாங்கள். எல்லாமே கூட தான் வரும். ஸோ இதெல்லாம் இப்படியே வச்சுக்கலாம். ஃபுல்லாக தக்காளி ஊறுகாய் தான். தக்காளி ப்ளஸ் பூண்டு ஊறுகாய். வெயிட் வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு தக்காளி ஊறுகாய் இந்த மாதிரி பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதில் வந்து 185 வருது, 184 வருது. ஸோ இது வந்து பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும், கூட தான் இருக்கும். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கூட தான் வந்து வச்சுருப்பேன், கம்மியாக தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. ஸோ இந்த மாதிரி பாக்ஸில் கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட தான் இருக்குது. ஸோ அது மாதிரி தான். அதுக்கப்புறம் பாருங்கள் வெயிட் பூண்டு ஊறுகாய். ஸோ இது வந்து பூண்டு ஊறுகாய். ஸோ இந்த மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாலாம் வந்து கிடையாது. ஸோ எல்லாமே வந்து அடுத்து ஸோ இது 100, இது வந்து 100 கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கூட தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா 111. ஸோ எல்லாமே வெயிட் போட்டு தான் வச்சுருக்கு. 110, 111, 111 வருது இதுவும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 102. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் ஊறுகாய் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் தரேன். இல்லை நீங்கள் இதே மாதிரி இந்த வீடியோட ரெசிபி பார்த்து கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.